வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரீம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சு நாளா அந்த ட்ரைனிங் கேவ் இருக்குல்ல, சோ அங்கேயே உட்காந்து அவனோட ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ணியிருப்பான். அப்படி கண்டினியூ பண்ணதுனால ஓரளவு டெவலப் ஆகி ஒரு பிப்டீன்த் லெவல்ல வந்து நின்றுப்பான். அப்ப இந்த மவுண்ட் ஹெங் சாடு செக்ட சேர்ந்த ஒரு கொஞ்சம் பேர் வருவானுங்க. அதுலயும் முக்கியமா அந்த செக்டோட ஆளு ஒரு ஒரு செக்ட் லீடர் இருப்பார்ல, அவரோட பையன். சோ அந்த செக்டோட முதல் வாரிசு அங்க வந்திருப்பான். அவனோட பேரு லீ. சோ இவன் வந்துட்டு நம்ம ஜின்னோட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவான். ரொம்ப நேரம் பேசி பாப்பாங்க. கடைசியில நம்ம ஜின்னு வேற வழியே இல்லாம சரி இந்த சண்டைக்கு ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இந்த சண்டையும் ஸ்டார்ட் ஆகும். ஆரம்பத்துல எல்லாருமே நினைச்சது நம்ம ஜின்னு மோசமா தோத்துருவான்றது. ஏன் நம்ம ஜின்னே வந்துட்டு அப்படிதான் தோத்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பயந்துகிட்டு இருப்பான். ஆனா திடீர்னு சண்டை போட ஆரம்பிச்சோடனே அவனுக்கே ஒரு கான்பிடன்ஸ் வந்து ஈஸியாவே அந்த லீய தோக்கடிச்சிருவான். ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தோக்கடிச்சிருவான். சோ தோக்கடிச்சது மட்டும் இல்லாம திரும்பி ட்ரைனிங் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருவான். தோத்து போன லீயும் அவனோட கூட்டாளிங்களோட சேர்ந்து அங்கிருந்து போயிருவான். சோ இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப என்ன நடக்கும்னா, நம்ம ஜின்னை தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காட்டுவாங்க. நம்ம ஜின்னு அப்படியே அங்கிருந்து ஓடி வந்து ஒரு அப்படியே கையை எடுத்து ஜம்ப் பண்ணி அப்படியே ஒரு பஞ்சு, அந்த பஞ்சோட அந்த கையை ஃபீல் பண்ணிட்டு நம்ம லீ கண்ண முழிப்பான். சோ நம்ம லீயை தான் காட்டுவாங்க. நம்ம லீக்கு தான் கனவா வந்திருக்கும். சமத்தியா அடி வாங்கினதுனால நம்ம லீய படுக்க வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. சோ அந்த கேரேஜ்ல கூட்டிட்டு போறப்பதான் நம்ம லீ எந்திரிச்சிருப்பான். இப்ப அவன் என்ன யோசிப்பானா, சை இந்த மாதிரி கேவலமான ஒரு ஆள்கிட்டயா நான் தோத்து போயிட்டேன், என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள அப்படியே குமுறிக்கிட்டு இருப்பான். அப்ப வெளியில இருந்து அவன் கூட வந்த ஆளுங்கெல்லாம் கேட்பாங்க, எங்க மாஸ்டர் நீங்க எந்திரிச்சிட்டீங்களா அப்படின்னு. யாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, வேடிக்கை பார்க்காம வேக வேகமா வண்டியை ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிருவான் இந்த லீ. அப்படியே அவனுங்க போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த லீயோட நெத்தி இருக்குல்ல, அந்த நெத்தியில ஒரு சின்ன நீடல் வந்து படும். என்னது இது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு இந்த லீ பாக்குறதுக்குள்ளேயே பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். ஆ வேகமா தானே, வேகமா போலாம் போலாம், போறது என்னமோ நல்லதுதான், ஆனா நீங்க இப்படியே உயிரோட அந்த மவுண்ட் ஹெங் ஸ்வாட் செக்டுக்கு போனீங்க அது எங்களுக்கு தான் பிரச்சனை. அந்த காரணத்தினால உங்களை வேற மாதிரி அனுப்பி வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களை அப்படியே கொன்னு இங்கிருந்து உங்களை பார்சல் பண்ணி அனுப்புனா அப்படியே அந்த ஸ்வாட் செக்டுக்கு நீங்க போய் இறங்குனீங்கன்னா அது இன்னும் எவ்வளவு சூப்பரா இருக்கும். எங்களுக்குமே அதுதான் நல்லது. அதனால நீங்க இப்படியே சாகிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிடுவான். சொல்லிட்டு அந்த நீடில எடுத்துருவான். அந்த நீடில இருந்தது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான பாய்சன். ஏற்கனவே இந்த லீக்கு அடிபட்டு இருந்ததுனால இந்த லீயால அந்த பாய்சனை ரெசிஸ்ட் பண்ணவே முடியாது. அந்த காரணத்தினாலேயே வெறும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பாய்சன் இவனோட உடம்பு ஃபுல்லா பரவி இந்த லீ அப்படியே செத்து போயிருவான். உடனே அந்த வந்தவனும் போயிட்டு வாங்க மாஸ்டர் லீ டாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவான். அவ்வளவுதான், லீ செத்து போயிட்டான். சோ இப்ப நம்மளுக்கு ஜின் ஃபேமிலியே காட்டுவாங்க. இங்க நம்மால் ஹீரோ இருக்கான்ல ஜின்னு, திரும்பியும் ட்ரைனிங் பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த கேவுக்கே வந்துருவான். இப்படி ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவன் அந்த லீயோட நடந்த சண்டையை தான் திருப்பி திருப்பி யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். ஏன்னா இந்த லீயோட நடந்த சண்டை இருக்குல்ல, இதுல நம்ம ஹீரோ எப்படி ஜெயிச்சான்றதான் முதல்ல அவன் யோசிச்சு பார்க்கணும். லீ இருந்ததோ முப்பதாவது லெவலு, நம்ம ஹீரோ ஜின் இருந்ததோ பதினஞ்சாவது லெவலு. அவன் முப்பதாவது லெவல்ல இருக்கிற ஆளை தோக்கடிக்கிறதுக்கு எது அவனுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்றத அவன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சோ அதனாலதான் திருப்பி திருப்பி அந்த சண்டையை மைண்டுக்குள்ள ஓட்டி பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்ப அவனுக்கு கிடைக்கிற ஒரு பேசிக்கான ஐடியா என்னன்னா, ஒருவேளை என்னோட பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் ஒழுங்கா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருப்பேன்ல, அந்த காரணத்தினால என்னோட லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாயிருக்கலாம், அந்த லீயை வந்து நான் தோக்கடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாம நம்ம ஜின்னுக்கு ஏற்கனவே காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஏழு வருஷம் அவன் ஹண்டரா இருந்திருக்கான். சோ அந்த காரணத்தினால முப்பதாவது லெவலா இருந்தாலும் அந்த லீயை தோக்கடிக்கிற அளவுக்கு தான் கிட்ட பவர் இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஜின் யோசிச்சுக்கிருவான். ஆனாலும் நம்ம லீ அப்பயுமே நம்ம ஜின் அடிச்ச எல்லா அடியையுமே தாங்கி நிக்கதான் செஞ்சா. கடைசியா ஒரு அடியில தான் அவன் விழுந்தா. அதே மாதிரி அந்த லீ ஒரே ஒரு அடி அடிக்க வந்தான்ல, அந்த அடியில ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஜின் தப்பிச்சிருப்பான். ஒருவேளை அந்த அடி ஒழுங்கா பட்டிருந்துருச்சு, நம்ம ஜின்னோட தலை அன்னைக்கு பறந்திருக்கும். இவ்ளோ தூரம் அந்த லீ சண்டை போட்டதுக்கான காரணம் அந்த லீ கிட்ட இருந்த கீ. சோ நம்ம லீ கிட்ட அதிகமான அளவு கீ இருந்திருக்கும், ஆனா நம்ம ஜின் கிட்ட இருந்திருக்காது. சோ இது ஒண்ணுதான் அவனுக்கான காரணமா இருந்திருக்கும். உடனே நம்ம ஜின் என்ன யோசிப்பானா, முதல்ல கேரக்டர் ப்ரொஃபைலை ஓபன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓபன் பண்ணி பார்ப்பான். பார்த்தா இவனோட கீ வந்து வெறும் பத்து வருஷத்துல இருக்கும். இந்த கீன்றது எவ்வளவு வருஷத்துக்கு நம்ம கலெக்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். நான் ஏற்கனவே ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வா செக்டர்ல சொல்லியிருப்பேன், இந்த காரணத்தினாலதான் எல்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்னு இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை பொறுத்த வரைக்கும். சரி அப்படியே மேல பாப்போமே, மேல ஒரு லுக் விட்டா அங்க நம்ம ஜின்னு இன்னமுமே ஒரு செகண்ட் ரேட் வாரியரா தான் இருப்பான். ஏ பைத்தியக்கார சிஸ்டமே, நான் லீய தோக்கடிச்சிருக்கேன் அப்படின்னா நீ என்னைய ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாத்திருக்கணும். ஏன்னா அவன் ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியர், அவனை தோக்கடிச்சேன்னா இன்னமும் செகண்ட் ரேட் வாரியரா தான் இருக்கேன். என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க நீ? ஆ இந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ இப்படி அவன் கத்திக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஜின்னுக்கு ஒரு ஐடியா வரும். அது என்னன்னா, இந்த லீ ஏன் ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா இருந்தான், அது அந்த கீனால அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்ப லீ கிட்ட இருந்த கீ இருபது வருஷத்துக்கான கீ, ஆனா நம்ம ஜின் கிட்ட இருந்த இருக்கிறதோ பத்து வருஷத்துக்கான கீ. அப்ப நம்ம ஜின்னு தன்னோட கீய எப்ப இருபது வருஷத்துக்கு கொண்டு போறானோ அப்பதான் நம்ம ஜின்னும் ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறுவான். அதுக்கு டபுள் பண்ணணும், அதாவது ரெண்டு மடங்கா மாத்தணும். அப்படி அவன் ஒருவேளை ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறினா மட்டும்தான் அவனால லாக் அவுட் பண்ணிட்டு வெளிலயே போக முடியும். அப்ப நம்ம ஜின்னு யோசிப்பான், இத நான் ரெண்டு மடங்கா மாத்தி நான் இதை மாத்திட்டு வெளில போறதுக்குள்ளேயும் விளங்கிடும் போலயே அப்படின்னு.
சோ இப்ப வேற வழியே இல்லாம அப்படியே நம்ம ஹீரோவும் படுத்துருவான். நம்ம ஹீரோ என்ன யோசிப்பானா, இந்த கீயை வந்து டெவலப் பண்ணணும்னா அதுக்கு இந்த பாயிண்ட்ஸை கொண்டு போய் போட முடியாது. அதுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்னு, பில்ஸ் எதையாவது சாப்பிடணும். அதாவது இந்த கீ இருக்கிற மாதிரி நிறைய பில்ஸ் இருக்கும்ல, நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்ட்ல கூட ஸ்னோ பிளாசம் பில்ஸ் பார்த்திருப்போம்ல. சோ அந்த மாதிரி பில்ஸ் சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா கீய பொறுமையா உட்காந்து ட்ரைனிங் பண்ணணும். நம்ம ஹீரோ கிட்ட அவ்வளவு நேரம் இல்ல. ஒருவேளை பில்ஸ் சாப்பிடலான்னு பார்த்தா பில்ஸை யார்கிட்ட போய் கேட்கறது? இவங்க தான் இவங்க அண்ணங்கார இருக்கானே, இவங்க அண்ணன் கிட்ட போய் கேட்டா கண்டிப்பா அவன் தருவான். ஒருவேளை அவன் ரிஜெக்ட் பண்ணாலும் நம்ம ஹீரோ கிட்ட அப்பயுமே ஒரு வழி இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? நம்ம ஹீரோ கிட்ட அவனோட பியூரான கீ இருந்துச்சுல, அதுக்கு பக்கத்திலேயே ஒரு வித்தியாசமா கருப்பு கலர்ல ஒரு கீ நம்ம ஹீரோ ஆரம்பத்திலே பார்த்திருப்பான். ஆனா அதை தொட வேணாம்னு நினைச்சிருப்பான். ஏன்னா ஒருவேளை அதுல இருந்து கீயை எடுத்து அதனால கீ டீவியேஷன் ஆகி அவன் உடம்புக்கே பிரச்சனை வந்து அவன் செத்துக்கித்து போயிருவானோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பயம். இருந்தாலும் ஒருவேளை அப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருப்பான். இப்ப நம்ம ஹீரோ அதை அது எப்படியாவது சரி பண்ணிடுவான் அந்த கீயை கூட. ஆனா அவனால சரி பண்ண முடியாத ஒரு விஷயம் எது? அந்த ஃபேம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறணும்னா அதுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் போதாது, ஃபேமஸாவும் இருக்கணும். ஆனா நம்ம ஹீரோ தான் வீணா போனவனாச்சே. ஓ ஊர்லயே விளங்காம போனவன் யாருன்னு கேட்டா அது நம்ம ஹீரோன்னு தான் சொல்லுவாங்க. சோ அப்படி இருக்கிறப்ப நான் எங்கிட்டு போயிட்டு ஃபேமஸ் ஆயிட்டு அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ அப்ப கரெக்டா சிஸ்டம்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அது என்னன்னா, நம்ம ஹீரோவை ஸ்லீப்பிங் டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதாவது இந்த தாயுவான் ஃபேமிலியிலேயே மறைஞ்சிருந்து திடீர்னு வெளில வந்த ஒரு டிராகன், அதாவது முளைக்கிற ஒரு டிராகன் மாதிரி நம்ம ஹீரோ திடீர்னு முளைச்சிட்டானா. சோ அப்படி முளைச்சதுனால நம்ம ஹீரோவை பத்தி ஊருக்குள்ள பேசுறதுனாலயே நம்ம ஹீரோ ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிட்டான். அவனோட ஃபேமும் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது தனக்கு ஒரு நல்ல விஷயம் நம்ம யோசிச்சுக்கிருவான். இப்ப இதே நேரத்துல இப்ப நம்ம ஜின்னோட ஃபேமிலியோட ஹெட் இருக்கார்ல, அதாவது நம்ம ஜின்னோட அண்ணன். சோ அவரு அங்க அந்த இருந்த ஒரு பெரிய பெரிய ஆளுங்களா இருப்பாங்கல்ல, இந்த மவுண்டன் ஸ்வாட் செக்ட் வந்தப்ப கூட நிறைய பேர் இருந்தாங்கல்ல, இவங்க எல்லாரையும் நைட்டு நேரத்துக்கு ஒரு சம்மனுக்காக கூப்பிட்டு இருப்பாரு. எதுக்காக கூப்பிட்டாரு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சோ அவங்க எல்லாரும் என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, அது ஏதோ ஒரு விஷயத்த பத்தி தான் முக்கியமான விஷயமா இருக்கணும். ஏன்னா இப்ப அவர் இத்தனை நாளா எது பிரச்சனை நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ அந்த பிரச்சனையே அவரை விட்டு போயிடுச்சு. அவங்க தம்பி ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. சோ அப்படி இருக்கிறப்ப அவர் எப்ப கூப்பிட்டாலும் நம்ம வந்துதான் ஆகணும். முன்னாடி கூட மதிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனா இப்பதான் அவங்க தம்பி ஸ்ட்ராங்கா இருக்கானே, அவங்க தம்பியை குறை சொல்லவும் முடியாது. சோ அவர் எப்ப கூப்பிட்டாலும் வந்துதான் ஆகணும், அவர் பெரிய ஆளாச்சுல. சோ அப்படிதான் இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா இந்த நேரத்துல அவங்க அண்ணனும் வந்துருவாரு. சோ அவர் வந்துட்டு உட்கார்ந்துட்டு, நீங்க எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நான் உங்களை எதுக்காக கூப்பிட்டேனா அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல வரப்பயே, நீ கூப்பிட்டதுக்கான காரணம் மவுண்ட் ஹெங் ஸ்வாட் செக்ட் தானே, அதுக்காக தானே நீ கூப்பிட்டு இருக்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்கும். அவங்க அண்ணனுக்கு அது யாருன்றது தெரிஞ்சிடும். ஏன்னா அங்க வந்திருக்கிறது இந்த ஜின் ஃபேமிலியோட எல்டஸ்ட் சீனியர். இவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல நிறைய பிரச்சனை போக ஆரம்பிச்சிரும். சோ எல்லாரும் இந்த பக்கம் மாத்தி மாத்தி கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
இவர் என்னடானா ஒரு இடத்த நோக்கி அப்படியே நோக்கிக்கிட்டே இருப்பாரு. அந்த இடத்துல நோக்கிக்கிட்டு இருக்கிறது யார தெரியுமோ? அது நம்ம வேற யாரும் கிடையாது, நம்ம ஜின்னு தான். சோ நம்ம ஜின்னையும் அங்க கூப்பிட்டு இருப்பாங்க. சோ இந்த பக்கம் இவரு நோக்க, அந்த பக்கம் நம்ம ஜின்னு நோக்க, இவரு நோக்க, அந்த ஜின்னு நோக்கன்னு மாத்தி மாத்தி நோக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நோக்கிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஜின்னுக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்துக்கு மேல திரும்ப ஆரம்பிச்சிருவான். ஐயய்ய, இந்த கிழவன் என்ன பார்த்து பார்த்து பயமுறுத்திக்கிட்டே இருக்கான், இவருக்கு கண்ணுல பெருசா காந்த சக்தி இருக்குதுன்னு நினப்பு, அப்படியே கண்ணை வச்சே ஈர்க்கிறாரா ஈர்க்கிறது. சை, இந்த கிழவன் பக்கமே பார்க்க கூடாது, அந்த பக்கமா திரும்பிடுவோம் அப்படின்னு திரும்பி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஜின்னோட அண்ணாத்த நம்ம ஜின் கிட்ட ஸ்பிரிச்சுவல் சென்ஸ் மூலமா பேசுவாரு. சோ அவர் என்ன சொல்லுவாருன்னா, இங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற இந்த வயசானவர் தான் ஹெட் எல்டர், இந்த ஃபேமிலியோட ஒரு முக்கியமான ஆளு. அது மட்டும் கிடையாது, இவரு உன்னோட தாத்தா, அது மட்டும் இல்லாம இந்த ஃபேமிலியோட எல்டஸ்ட் சீனியரும் கூட. சோ அதனால நீ அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவாரு. சொன்னது மட்டும் கிடையாது, இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவாரு. அது என்னன்னா, இதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன நடந்தாலும் சரி, நீ உனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் தைரியமா சொல்லு, மிச்சம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின் யோசிப்பான், என்ன நடந்தாலுமா, அப்படி இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். உடனே இப்ப அவங்க அண்ணன் பேச ஆரம்பிச்சிருவாரு. நீங்க எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருங்க, நம்ம இப்ப எதுக்காக இங்க கூடியிருக்கோமோ அந்த ஒரு விஷயத்த ஆரம்பிப்போமோ அப்படின்னு சொல்லிடுவாரு. ஃபர்ஸ்ட் இங்க நிக்கிற தேர்ட் யங் மாஸ்டர் ஜின் தேக்யூங், இந்த ஃபேமிலியோட லெசர் ஃபேமிலி ஹெட்டா இருந்து நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். நீங்க அந்த மவுண்ட் ஹெங் ஸ்வாட் செக்ட சேர்ந்த லீ அப்படின்றவருக்கு பாய்சன் வச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னோ, என்னது பாய்சனா, யாரா சொன்னது, எனக்கும் அந்த லீயோட பாய்சனிங்க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் சொல்லிடுவான். அப்ப கூட உட்கார்ந்துருப்பாங்கல்ல நிறைய பேரு, சோ அவங்கள இருந்து ஒருத்தன் கேப்பா, உங்ககிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, நீங்க இத பண்ணல, நீங்க அந்த லீக்கு பாய்சன் வைக்கல அப்படின்னு உங்ககிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இது கேட்ட உடனே நம்ம ஜின்னு ஒரு மாதிரி அப்படியே வந்து சை அப்படின்னு யோசிச்சுட்டு, என்னது ப்ரூஃபா, எதுக்கு நான் போய் எதுக்கு ப்ரூஃபை கொண்டு வரணும், அதுக்கு தானே நீ இருக்க, நீ போய் கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே அப்படின்னு கேட்பான். இதை கேட்ட உடனே அவனுங்க, என்னது நீயா, யார பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அப்ப அந்த குரூப்ல ஒரு வயசான ஆள் உட்கார்ந்துருப்பாரு. அவர் உடனே, சரி சரி அப்படின்னா நானும் ஒரு கேள்வி கேட்கறேன், முதல்ல இது எல்லாம் ஆரம்பிச்சது எங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இது எல்லாம் ஆரம்பிச்சது யாருக்கிட்ட இருந்து, நம்ம தேர்ட் யங் மாஸ்டர் கிட்ட இருந்து. சோ அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியோட பேரை கலங்கப்படுத்தினது யாரு, அதுவும் நம்ம தேர்ட் யங் மாஸ்டர் தான். இதுக்கப்புறம் இந்த மவுண்டைன் ஸ்வாட் செக்டோட பிரச்சனை வச்சுக்கிட்டது யாரு, அதுவும் நம்ம தேர்ட் யங் மாஸ்டர் தான். அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, அதுவுமே நம்ம தேர்ட் யங் மாஸ்டர் தான் அப்படின்னு வரிசையா எல்லாரும் கோரஸா சொல்லுவானுங்க. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோக்கு புரிஞ்சிரும், இவனுங்க எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒன்னா சேர்ந்து கட்டம் கட்டி என்னை அடிக்கணும்னு முடிவு பண்றானுங்க அப்படின்னு. ஆனா இந்த குரூப்ல எல்லாரும் அப்படி கிடையாது. ஒரு சில பேர் ரொம்ப நியூட்ரலா இருப்பாங்கல்ல, அதாவது யார் பக்கமும் சேராம உண்மைய உண்மையை மட்டும் பேசணும்னு நினைப்பாங்கல்ல, சோ அந்த மாதிரி ஒருத்தர் எந்திரிப்பாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த மேட்ச்ல நம்ம ஜின் ஒழுங்காதான் சண்டை போட்டாரு, உண்மையா நேர்மையா சண்டை போட்டு ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அதையும் கேட்டுட்டு இன்னொருத்தன் வந்து அப்படியே வந்து அந்த குரூப் இருப்பான்ல, அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தன் சொல்லுவான், நீங்க ஒழுங்கா ஜெயிச்சாருன்னு எப்படி சொல்லுவீங்க, அவர் பாய்சன் வச்சுல ஜெயிச்சாரு, பாய்சன் வச்சு ஜெயிக்கிறதுக்கு நம்ம என்ன பாய்சன் ஃபேமிலியா அப்படின்னு கேட்பான். அப்ப நம்ம மெடிசனல் ஹால் லீடர் உடனே எந்திரிச்சு, தேர்ட் யங் மாஸ்டர் தான் அவர் கிடையாதுன்னு சொல்றாருல, அப்புறம் எதுக்கு நீங்க அவர் தான் அவர் தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? அது மட்டும் கிடையாது, லீக்கு அடிபட்டதுக்கு அப்புறம் அவருக்கு குணப்படுத்துனதுக்கு, அதாவது அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்கல்ல, அதை பண்ணது நான் தான், எனக்கு நல்லா தெரியும் அந்த லீயோட உடம்புல எந்த விதமான பாய்சனும் கிடையாது, நானே அதை செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இதெல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு மீசக்காரன் இருப்பான், உள்வரின் மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பான். அவன் உடனே இந்த போரை நிறுத்தணும்னா நம்ம தேர்ட் யங் மாஸ்டரோட தலையை கொடுத்தே ஆகணும் அப்படின்றவான். எதுக்காக இந்த மாதிரி சொல்றான் அப்படின்னா, இந்த மவுண்டன் ஸ்வாட் செக்ட் இருக்கானுங்கல்ல, இவனுங்க நம்ம ஜின் ஃபேமிலியை விட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுங்க. சோ ஒருவேளை ஏதாவது போர்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அதுல நம்ம ஜின் ஃபேமிலியில இருந்து நிறைய பேர் சாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் மொத்த ஃபேமிலியுமே அழிஞ்சு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தடுக்கணும்னா அதுக்கு வெறும் ஒருத்தரோட உயிரை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ட்டு தான் அந்த மீசக்காரன் சொல்லுவான். இதை கேட்ட உடனே எல்லாரும் அமைதியா இருப்பாங்க. ஆனா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம அண்ணங்காரன் சும்மா இருப்பானா? அவ உடனே கோவப்பட ஆரம்பிச்சிருவானே. அவங்க அண்ணன் என்ன சொல்லுவாருன்னா, அப்படின்னா நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க, தேர்ட் யங் மாஸ்டரோட தலைய அப்படியே கொடுத்துடலான்றீங்க, அதுவும் எந்த எவிடன்ஸும் இல்லாம நீங்க அப்படியே கொடுத்துடலாம்னு சொல்றீங்க, இது எல்லாத்தையும் ஒரு ஃபேமிலியில இருக்கிற ஒரு ஆளுங்களா நீங்க சொல்லலாமா அப்படின்னு கேட்பாரு. இதை கேட்டுட்டு டக்குன்னு கோவப்பட்டுட்டு இருக்கிறவரு அமைதியாயிருவாரு. அமைதியாயிட்டு பொறுமையா சொல்லுவாரு, இந்த மேட்ச் நேர்மையா நடந்துச்சு, நம்ம லீய பாய்சன் பண்ணது தேர்ட் யங் மாஸ்டர் கிடையாது, வேற யாரோ அதை பண்ணியிருக்காங்க, உங்க எல்லாருக்குமே அது உண்மைன்றது நல்லாவே தெரியும். ஆனாலும் நீங்க எனிமி கிட்ட போயிட்டு சரண்டர் ஆகணும்னு சொல்றீங்களா? எனிமி பவர்ஃபுல்லா இருந்தா அப்படியே பயந்து ஓடிடலாம்னு நினைக்கிறீங்களா? இதை யார் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா மவுண்டன் ஸ்வாட் செக்ட் இனிமேல் நம்மளால அவங்க கிட்ட பேசி எதையுமே புரிய வைக்க முடியாது. ஒருவேளை பேசி புரிய வைக்க முடியலன்னா அப்ப அவங்கள நேருக்கு நேரா எதிர்த்து ஃபேஸ் பண்ணி தான் புரிய வைக்கணும். புரிஞ்சுதா இல்லையா? யாருக்கு வாழணும்னு ஆசை இருக்கோ, யாருக்கு இந்த ஃபேமிலிய ப்ரொடெக்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கோ, அவங்க மட்டும் அவங்க ஆட்களை கூட்டிட்டு என் பின்னாடி வாங்க, நான் இந்த போர்ல உங்களுக்கு முன்னாடி இருந்து வழி நடத்தி கொண்டு போறேன். அப்படி இல்ல அப்பயும் என் தம்பியோட உயிர் தான் வேணும்னா முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க, ஆனா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க அண்ணன் எல்லார பார்த்தும் பேசுவாரு. இதை கேட்ட உடனே எல்லாரும் அமைதியாயிருவாங்க. டக்குன்னு இந்த தாத்தோ இருக்காருல, கை தட்ட ஆரம்பிச்சிருவாரு. கை தட்டிட்டு சூப்பர் சூப்பரா பேசின அப்படின்னு எந்திரிப்பாரு. எந்திரிச்சு ஒரு ஃபேமிலியோட ஹெட்னா இப்படிதான் இருக்கணும். உண்மையிலேயே எவனாவது ஒருத்தன் அவமானப்படுத்தினானா அவனுக்கு எதிரா நம்ம தைரியமா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது தான் நமக்கும் உண்மையிலே வீரோன்னு அர்த்தம். ஆனா உன்னை தவிர இங்க மத்தவங்க எல்லாம் என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா? இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் நீங்க நீங்களே ஒரு எனிமி கிட்ட போயிட்டு சரண்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் நம்ம ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பையனோட தலையை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் கேவலமா இல்லையான்னு இந்த தாத்தோய் மத்தவங்கள பார்த்து கத்த ஆரம்பிச்சிருவான். இப்படி கத்துன உடனே அந்த மீசக்காரன் ஒரு மாதிரி, இல்ல இல்ல எல்டர், நான் வந்து அப்படி வேணும்னே சொல்லல, நான் வந்துட்டு தெரியாம சொல்லிட்டேன், ஒரு போர் வரக்கூடாதுன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவானா. இதை கேட்ட உடனே அந்த தாத்தோய், நீ ஒருவேளை போர் வந்துருச்சுன்னு தெரிஞ்சா முதல்ல நீ என்ன பண்ணிருக்கணும், இந்த ஃபேமிலிய ஒன்னா சேர்க்கணும்னு நினைக்கணும். ஆனா நீ எனிமியை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிற, யங் மாஸ்டரோட தலையை வெட்டுறதுக்கு பதிலா உன்னோட தலையை வேணா வெட்டி கொடுத்துருவோமா அப்படின்னு இந்த தாத்தோய் கேப்பா. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன்னா இந்த தாத்தோ எதுக்கு சம்பந்தமே இல்லாம என் பக்கம் பேசிக்கிட்டு இருக்கான், இந்த ஆள் என்ன டபுள் சைடு கோல் ஆடுறான், என்ன கணக்குன்னு தெரியலையே அப்படின்னு நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவங்க அண்ணன் தெளிவா சொல்லிடுவாரு, இந்த மெயின் ஃபேமிலியில இவர் ரொம்ப வருஷமா இருக்கிறவரு, சோ இவரோட தலை எனக்கு வேணாம், நான் இந்த ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் அப்படியே மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்லிடுவாரு. இதை சொன்ன உடனே நம்ம எல்டர் இருக்கார்ல, அதாவது தாத்தோய், அவர் உடனே நான் இருந்ததை விட நீ கொஞ்சம் கருணையோட உள்ள உள்ளம் கொண்டவனாதான் இருக்க, சரி பரவாயில்ல, நீ சொன்னதுக்காக நானும் இதை அப்படியே விட்டுறேன். இந்த எல்டர்ஸ் எல்லாரும் இப்படி தப்பா பேசினதுக்காக ஹெட் எல்டரா இருந்து நானே உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்பாரு. உடனே வந்து பொருட்களையே இவனுங்க எல்லாரும் இருப்பானுங்களா இந்த எல்டர்ஸ் எல்லாரும், ஐயோ எல்டர் நீங்க போய் மன்னிப்பு கேட்கலாமா, எங்களுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நாங்க தப்பு பண்ணிட்டோம், நாங்க எங்க தலையை வெட்டி அவங்க பாதங்கள்ல கொடுக்கறோம், விட்டுருங்க விட்டுருங்க, எங்களால இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படின்றவானுங்க. இது எல்லாத்தையும் பண்ண உடனே நம்ம ஹீரோ யோசிப்பான், சேவ் பண்ணது என்னமோ எங்க அண்ணன், பார்த்தா இவனுங்க எல்லாரும் ஹெட் எல்டர் ஹெட் எல்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. சோ டக்குன்னு நம்ம ஹீரோ இவனுங்க ஒரு மூணு பேரை பாப்பான். அவனுங்க மூணு பேரும் ஒரு மாதிரி சிரிப்பானுங்க. அதை பார்த்த உடனே ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுது அப்படின்றது நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். ஆனா என்ன நடக்க போகுதுன்றதுதான் தெரியல. சோ இப்ப நம்ம தாத்தோ இருக்கார்ல, அவரு நம்ம ஃபேமிலி ஹெட், அதாவது நம்ம அண்ணனோட கையை தூக்கிட்டு, இப்ப உண்மையான ஃபேமிலி ஹெட் இங்க இல்ல, அதாவது யாருன்னா நம்ம அண்ணனும் ஜின்னும் இருக்காங்கல்ல, இவங்களோட அப்பா, அவர் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு. சோ அவர் தான் உண்மையிலே ஃபேமிலி ஹெட்டா இருக்கணும். ஆனா அவர் ஊர் ஊரா சுத்துறதுனால அவங்க அண்ணன் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு தற்காலிக ஃபேமிலி ஹெட்டா இது எல்லாத்தையும் பாத்துக்கிறாரு. சோ அவர் இல்லாத காரணத்தினால இப்ப இங்க ஃபேமிலி ஹெட் பொசிஷன்ல இருக்கிற இவருக்கு நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தோய் சொல்றான். நம்ம தாத்தோய் கீழே இருக்கிற எல்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் இது எல்லாத்தையும் ஏத்துக்குருவாங்க. சோ எல்லாருமே இது எல்லாத்தையும் ஏத்துக்குருவாங்க, அவ்வளவுதான். இப்ப நம்ம தாத்தோயி ஒரு மாதிரி சிரிப்பான். அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ முடிவே பண்ணிடுவான், ஏதோ ஒண்ணு தப்பாவே இருக்கு, இது எல்லாமே இந்த தாத்தோயோட பிளான் மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப சரியா இதே நேரத்துல ஒருத்தன் வேக வேகமா இங்க இருந்து ஓடி வந்து மவுண்டைன் ஸ்வாடு செக்ட் கிட்ட இருந்து ஒரு சின்ன கடிதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவான். நம்ம அண்ணனும் அதை எடுத்து பொறுமையா பிரிச்சு பாப்பாரு. அதுல ரத்தத்துல ஒண்ணு எழுதியிருப்பாங்க, போர் ஆரம்பம் அப்படின்னு. சோ போர் ஆரம்பிக்க போகுது. இந்த போருக்கான ப்ரிப்பரேஷனா இந்த ஜீன் ஃபேமிலியை சேர்ந்தவங்களே வேற வேற இடத்துல இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே கடிதம் போயிருக்கும். எல்லாருமே அந்த இடத்துக்கு கிளம்பி வர ஆரம்பிச்சிருவாங்க. சோ எல்லாரும் வர ஆரம்பிச்சோடனே இப்ப நம்ம சிஸ்டம்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வந்துரும், போர் நடக்க போகுது, போர் தான் உங்க கொஸ்ட். இந்த கொஸ்டுக்கு ரிவார்டும் கிடையாது, ஃபெயிலியரும் கிடையாது. அதாவது என்னன்னு சொல்லாது, கொஸ்டின் மார்க்லயே போட்டிருக்கோம். நம்ம ஹீரோ அதை அப்படியே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டே இருப்பான். என்னோட வாழ்க்கை எதை நோக்கி பயணமாகுதுன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு. உடனே அவங்க அண்ணன் பக்கத்துல வந்துட்டு, கவலைப்படாத தேக்கியும், இது எதுவும் உன்னோட தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டீயை கொடுப்பாரு. உடனே நம்ம ஹீரோ எடுத்து டீயை குடிச்சுக்கிட்டு, ஆமா ஆமா இது என்னோட தப்பே கிடையாது, எவன் பண்ணி வச்ச வேலையோ அதுல போய் நானே வந்து தலையை கொடுத்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அவங்க அண்ணனும் அந்த வீப்பெங்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் இந்த வீப்பெங் என்ன சொல்லுவாருன்னா, இந்த ஹெட் எல்டர் ஏதோ ஒண்ணு பிளான் பண்றாரு, ஆனா அவர் என்ன பிளான் பண்றாருன்றது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின் கேட்பான், இந்த ஹெட் எல்டர் உண்மையிலே எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு. அப்ப நம்ம அண்ணன் தான் சொல்லுவாரு, இந்த தாத்தா இருக்காருல, இவரு மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல உண்மையிலே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு, அது மட்டும் இல்லாம சம மூலக்காரனும் கூட. இவரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு, டேஞ்சரஸான ஒரு ஆளு. இந்த ஆளு பெருசா வெளியே வரமாட்டாங்க, அப்படியே உள்ள இருந்துகிட்டே தன்னை தனக்கு கீழே இருப்பாங்கல்ல அவங்க எல்லாரையும் மேனிப்புலேட் பண்ணி மேனிப்புலேட் பண்ணி அது மூலமா தனக்கு கீழேயே நிறைய பேரை செத்துட்டானா. சோ இந்த மாதிரி பல வருஷமா இந்த ஜின் ஃபேமிலியில இருந்துகிட்டு இந்த தாத்தா பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஏன் இப்ப நடக்குதுல இந்த விஷயங்கள், இதுக்கு பின்னாடி அந்த தாத்தாவுக்கு ஏதோ ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்காரனும் சொல்லுவாரு. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அந்த வீப்பெங்குக்கு ரொம்ப கோவம் வரும். இந்த மாதிரி ஒரு ஆளுங்கள்லாம் நம்ம கொல்லணும், நீங்க ஏன் கொல்லாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். பார்த்தா நம்ம அண்ணன் சொல்லுவாரு, ஒருவேளை அவங்க எல்லாரையும் கொன்னுட்டோம், இந்த ஃபேமிலியே சுத்தமா கொலாப்ஸ் ஆயிடும், நம்மளால அதை தடுக்கவே முடியாது அப்படின்றவாரு. சரி சரி, நீ இது எல்லாமே நம்ம யோசிக்கிறது தான், இது எல்லாம் உண்மையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இவர் என்னவா இருந்தாலும் சரி, அவரு இந்த ஃபேமிலியோட ஒரு முக்கியமான சீனியர், அது மட்டும் இது கிடையாது, நம்மளோட ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான ஆலியும் அவர் தான். அதனால அவருக்கு எப்பயுமே நம்ம மரியாதையும் கொடுக்கணும், ஆனா அவரோட எனிமையாவும் மாறிடக்கூடாது. சோ இது எல்லாத்தையும் நம்ம அண்ணன்கார சொல்லிக்கிட்டு இருக்கும் போது நம்ம வீப்பெங்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சிருப்பாரு. அது என்னன்னா, இந்த லீக் வந்து பாய்சன் கொடுத்துட்டாங்கல்ல, இது எல்லாத்தையும் பண்ணது ஜின் ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாங்ஷி ஃபுல்லா எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சா. வெறும் இது எல்லாமே நடந்து வெறும் ஒரு நாள் தான் ஆகுது, இன்னும் ஒரு நாள் கூட முடியல, ஆனா இத பத்தி ஊர் ஃபுல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப எவனோ ஒருத்தன் இது எல்லாத்தையும் பரப்பணும்னே சொல்லிட்டு சுத்தி பரப்பிக்கிட்டே இருக்கான், எவனோ ஒருத்தன் பின்னாடி இருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு அவங்க அண்ணனுக்கும் தெரியுது. ஆனா அது யாருன்றது தெரியல. சோ உடனே அவங்க அண்ணன் என்ன கேட்பாருன்னா, நம்ம நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக லெட்டர்ஸ் அனுப்பிச்சிருந்தோம்ல, சோ யாராவது நமக்கு பதில் அனுப்புனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கேட்பாரு. ஏன்னா இப்ப போர்னு வருதுன்னா அதுல இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஹெல்ப் கேட்பாங்க.
இந்த மாதிரி லெட்டர்ல எழுதி எங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும், ஆளுங்களை அனுப்புங்க இல்ல ரிசோர்சஸ் அனுப்புங்கன்னு கேட்பாங்க. அப்படி அனுப்புனதுல யாராவது பதில் அனுப்புனாங்களான்னு கேட்பாரு. அப்படி கேட்கும் போது நம்ம வீப்பெங்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் பதில் அனுப்புனாங்கன்னு சொல்லுவாரு. யாருன்னு கேட்டா யாரு தெரியுமா? Crimson flower. இந்த கிரிம்சன் ஃபிளார்ன்ற பேரை நம்ம ஆரம்பத்திலேயே கேட்டிருப்போம். நம்ம ஹீரோ எந்திரிச்சதே இங்க இருந்துதான். சோ வந்திருக்கிறதும் வேற யாரும் கிடையாது, அதே கிரிம்சன் ஃபிளார்ல இருக்கிற அதே பொண்ணு நம்ம மூணு. உடனே அந்த பொண்ணை பார்த்தோன்னே இந்த செக்யூரிட்டி கார்டு வழிய ஆரம்பிச்சிருவான். உடனே அவன் என்ன கேட்பானா, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்பானா. உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லும்னா, நான் என்னோட காசை வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிரும். இப்ப நம்மளுக்கு அந்த மவுண்டன் ஸ்வாட் செக்ட தான் காட்டுவாங்க. சோ இறந்து போன லீயா அந்த இடத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. அங்க லீயோட நிலைமையை பார்த்து அவங்க அப்பா ரொம்ப கதறி அழுக ஆரம்பிச்சிருவான். அவன் யாருன்னா இந்த மவுண்டன் ஸ்வாட் செக்டோட செக்ட் லீடர். சோ இவன் கதறி அழுக ஆரம்பிச்சோடனே அவங்க பையனை பார்த்துட்டு என்ன சொல்லுவானா, என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா, என் பையனை இப்படி பண்ணவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். இந்த வலியை என் பையனுக்கு கொடுத்தவன் எவனா இருந்தாலும் சரி, அவனுக்கு இதே அளவு வலி, ஏன் இதை விட நூறு மடங்கு இன்னும் ஆயிரம் மடங்கு அதிகமான வலியை நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளில வந்து, இன்னைக்குதான் என் பையன் உயிரை எவன் எடுத்தானோ அவனை பழி வாங்குறதுக்கான நாள், எல்லாரும் தயாரா இருங்க அப்படின்னு சொல்லுவான். சோ இப்ப இந்த போர் அந்த பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த பக்கம் நம்ம மூணு பொண்ணு இருக்குல்ல, அது நேரா உள்ள வந்துட்டு எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்னை மிஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேக்குமா. உடனே நம்ம ஜின்னு, மூணா நீ எதுக்குமா இங்க வந்த அப்படின்னு கேப்பான். ஓ மாஸ்டர், உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா? ஐய இந்த பொண்ணு எதுக்கு இங்க வந்துச்சு, நம்ம எதுவும் மறந்து கிறந்து கூப்பிட்டுட்டோமா, இல்லையே அப்படி நடக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே அவங்க அண்ணன் பக்கத்துல வந்து தேக்கியும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஜின்னுக்கு பயம் வந்து, ஐயோ அண்ணா நான் எதுவும் பண்ணலண்ணா, இந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாதுண்ணா, நீ எனக்கு உண்மையிலே தெரியாதுண்ணா, எனக்கும் தெரியாதுண்ணா, இந்த பொண்ணு பக்கத்துல ஏதோ தெரியாம வந்துருச்சு போல. அம்மா யாருமா நீங்க, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க, ஓஹோ தொலைஞ்சு போயிட்டீங்களா, வீடு எங்க இருக்குன்னு சொல்றீங்களா, நானே கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு இவனும் பக்கத்துல போய் கேட்டுக்கிட்டு இருப்பான். பார்த்தா அந்த பொண்ணு ஜின் மாஸ்டருக்கு எப்பயுமே வந்து காமெடி சென்ஸ் தான், இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. நான் ஒரு வேலைக்காக இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுமா. சொன்ன உடனே காமெடியா காமெடி, நீ வெளியே ஜாவோ, இப்பவே நீ வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட கையை புடித்து அப்படின்னு இழுத்துக்கிட்டே இருப்பான். பார்த்தா அவன் மட்டும் தான் இங்க பக்கம் வந்து இழுக்கிற மாதிரி தெரியும், அந்த பொண்ணு நவுறவே நவுறாது. ஐய ஏன் இந்த பொண்ணு வரவே மாட்டேங்குதே, வா வா வான்னு இழுத்துக்கிட்டே இருப்பான். பார்த்தா அந்த பொண்ணு வரவே வராது. உடனே அவங்க அண்ணன், தம்பி தேக்கியும் கொஞ்சம் அமைதியா இருப்பா, அந்த பொண்ணுக்கு உன்னோட மரியாதையை கொடு, ஏன்னா அவங்க தான் இந்த ஷாங்ஷி பிரான்ச்ல இருக்கிற லோவர் டிஸ்ட்ரிக்ட் செக்ட் அப்படின்னு இருக்குல்ல, அந்த செக்டோட பிரான்ச் லீடர் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இந்த பொண்ணு அது மட்டும் கிடையாதான், இந்த பொண்ணு லெவல் பிப்டில இருக்கிற ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ அந்த பக்கமா திரும்ப ஆரம்பிச்சிருவான். சோ அந்த பொண்ணும் தன்னோட பேரையும் இந்த லோவர் டிஸ்ட்ரிக்ட் செக்டோட பிரான்ச் லீடர் அப்படின்றதையும் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறோம். சோ இந்த மாதிரி அறிமுகப்படுத்தின உடனே நம்ம ஜின் வி கியூங்கோ, அதாவது அவங்க அண்ணனும் அவரோட பேரை சொல்லுவாரு, வி பெங்கோ அவரோட பேரை சொல்லுவாரு. நம்ம ஜின்னு மட்டும் கியூ அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவான். உடனே அந்த பொண்ணு என்ன ஒருத்தரோட சத்தம் எனக்கு கேட்கவே இல்லையேனோனே வந்து நான் தான் ஜின் தே கியூங் அப்படின்னு நம்ம ஹீரோ அப்படியே பொறுமையா சொல்லுவான். உடனே அந்த பொண்ணு ஹாய் மாஸ்டர் ஜின், எப்படி இருக்கீங்க, நீங்க அடிக்கடி எப்பயுமே வந்துகிட்டே இருப்பீங்க, இப்பெல்லாம் வரதே இல்லையே அப்படின்னு கேக்குமா. கேட்ட உடனே அவங்க அண்ணன் அப்படியே ஒரு பம்பாஸ்டிக் சைடை அப்படியே சைட்ல காமிச்சு, ஓஹோ அடிக்கடி இவன் வருவானா, இதனாலதான் இவன் வீட்டு பக்கமே வரது இல்லையா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த பொண்ணும் நான் முதல்ல எதுக்காக வந்திருக்கேனோ அதை பத்தி பேசுவோமா அப்படின்னு கேக்கும். கேட்ட உடனே அவங்க அண்ணனும் இந்த மாதிரி எங்களுக்கு போர்ல உதவி செய்யறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, முதல்ல நீங்க எதுக்காக எங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னீங்க, அந்த காரணம் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்பாரு. இவங்க அண்ணன் இந்த மாதிரி கேட்ட உடனே அந்த மூணும் சொல்லும், இந்த காரணத்தை நான் சொல்லணும்னா அதுக்கு முதல் காரணம் எங்க மெயின் பிரான்ச், அதாவது ஷாங்சில இருக்கிற இந்த பிரான்ச், அந்த பிரான்ச்சுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய லாபமா இருக்கும். ஏன்னா இந்த லோவர் டிஸ்ட்ரிக்ட் செக்டர் இருக்குல்ல, சோ இவனுங்க எப்பயுமே லாப நஷ்டத்தை பேஸ் பண்ணி தான் எந்த ஒரு முடிவுனாலும் எடுப்பானுங்க. சோ இந்த போர்ல ஜின் ஃபேமிலி தோத்தே போனாலும் அவனுங்களுக்கு அதுல நிறைய லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு தான் இந்த பொண்ணு சொல்லும். சோ இதை சொன்னதுக்கு அப்புறம் அவர் கேட்பாரு, சரி அப்படி ஒருவேளை நாங்க ஜெயிச்சோம்னா உங்களுக்கு என்ன வேணும்னு. இந்த பொண்ணு என்ன சொல்லும்னா, நீங்க ஒருவேளை இந்த போர்ல ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த மவுண்டைன் ஸ்வாட் செக்ட் இருக்குல்ல, அவனுங்களோட ஸ்டோர்ஸ்ல இருந்தும் குட்ஸ்ல இருந்தும் பாதிக்கு பாதி அந்த பொண்ணு கேட்கும். இதை கேட்ட உடனே அவங்க அண்ணனும் உடனே ஒத்துக்குருவாரு. அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், என்ன இவ்ளோ வேகமா ஒத்துக்கிட்டீங்களே அப்படின்னு. ஆனா அவர் என்ன சொல்லுவாருன்னா, என்னோட ஃபேமிலியோட பேரை இப்ப நான் முன்னாடி வச்சு சண்டை போட போறேன், அது அதை தவிர எனக்கு வேற எதுவும் முக்கியம் கிடையாது. சோ அதுக்காக யார் உதவி செஞ்சாலும் அந்த உதவியை நான் ஏத்துக்கிருவேன், அதுக்கு விலையா நான் என்ன கொடுக்கணும்னாலும் சரி அப்படின்றவாரு. ஆனா இந்த பொண்ணு அதுக்காக ஒண்ணு கேட்கும், இந்த முடிவை நீங்க மட்டும் எடுக்கலாமா, ஏன்னா உங்க ஃபேமிலிக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கே, அதுலயும் குறிப்பா இந்த எல்டர்ஸ் பிரான்ச் எல்லாம் பிரச்சனை பண்றாங்க போல அப்படின்னு இந்த பொண்ணு கேக்குமா. உடனே அவங்க அண்ணனும் ஆ லோவர் டிஸ்ட்ரிக்ட் செக்ட் கிட்ட இருந்து எதையுமே மறைக்க முடியாது, நீங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டீங்க, பரவாயில்ல, எதை பத்தியும் நீங்க கவலைப்பட தேவையில்ல, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிடுவாரு. சோ சொன்ன உடனே இந்த பொண்ணு தன்னோட ரெண்டாவது காரணத்தை சொல்லும். ஃபர்ஸ்ட் காரணம் ஏற்கனவே சொல்லிடுச்சு, அதோட லாபத்துக்காக. ரெண்டாவது காரணம் என்னன்னு தெரியுமா, நம்ம ஜின்ன ரொம்ப பிடிச்சிருக்கான். நம்ம ஜின்னு பாக்குறதுக்கு அழகா இருக்கானா, அவன் வந்துட்டு அவனுக்கு நைஸ் பாடி இருக்கான், அவன் கியூட்டா இருக்கானா, அது இருக்கு இது இருக்குன்னு அந்த பொண்ணு நிறைய சொல்லும். இந்த பொண்ணு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சு அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு இத பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ ஜீனை பத்தி கிடையாது, இந்த போர்ல யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும், என்ன இது அந்த நெகோசியேஷன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இத பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதாவது போற பத்தி. சோ ஒரு ஒரு மணி நேரம் இத பத்தி எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கான்ட்ராக்டை எழுதிடுவாங்க. அந்த கான்ட்ராக்ட்ல இவங்க ரெண்டு பேரும் இந்த போர் முடியிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கணும் அப்படின்னு எழுதிடுவாங்க. எழுதிட்டு ரெண்டு பேருமே அவங்களோட சீலை கொடுத்துருவாங்க. சோ எல்லாம் பண்ணி முடிச்சோடனே அந்த பொண்ணும் கை கொடுத்துட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிரும். அந்த பொண்ணு கிளம்புன உடனே நம்ம ஜின்னு அப்படியே பொறுமையா அந்த பொண்ணோட காது கிட்ட குட் பை அப்படின்னு மட்டும் சொல்லுவான். அந்த பொண்ணு கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு என்னைய வழி அனுப்பி விடுறதுக்கு நீங்க வரமாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்கும். உடனே அவன் கேட்பான், நான் எதுக்குமா வரணும், நான் எதுக்கு வந்து உன்னை வழி அனுப்பி விடணும் அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு ஏனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் காது கிட்ட வந்து குசு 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 அப்படின்னு வந்து பேசிக்கிட்டே இருக்கும். அந்த பக்கம் அவங்க அண்ணன் யானை காதை வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சோடனே அவங்க அண்ணன் டக்குன்னு ஒரு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு ஜின்னு இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேப்பாரா. உடனே நம்ம ஜின்னு வந்து இருங்கண்ணே இருங்கண்ணே நான் போய் முதல்ல இவளை விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவளை இழுத்துட்டு அங்க இருந்து கூட்டிட்டு வந்துருவான். சோ இதோட இந்த சாப்டர்ஸ் நம்ம என் பண்ண போறோம். சோ இதுக்கப்புறம் வர சாப்டர்ஸ்ல இந்த போர் எப்படி நடக்க போகுது, இந்த போர்ல நம்ம ஜின்னு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவான், அவனோட ஃபேமிலி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும், நம்ம ஜின்னு ஒரு வழியா இதுல இருந்து லாக் அவுட் ஆகி வெளில போவானா இல்லையா, இதை பத்தி எல்லாம் பார்ப்போம். சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.